இப்போ ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு போக போகிறோம். போயிட்டு அவங்க வீடெல்லாம் சுற்றி காட்ட போகிறோம் சொன்னாங்க. சரி வா மக்கள், அவங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். புது வீடு தான், ஆனால் சூப்பராக இருக்கும் நான் நினைக்கிறேன். நான் உள்ளே போனதில் வாங்க மக்களே, அந்த வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்ட்டு. Okay.
Dhana, Latha, pass message to Dhana. அவங்க வந்துட்டாங்க, சாப்பிட்டுட்டு வருவாங்க சொல்லு. தனத்துக்கு சொல்லி அனுப்புப்பா. அங்கே பார்த்தீங்க இல்லையா, அங்கே இடம் இல்லை. இப்போ இது குளோப் மாதிரி பண்ணி உலக உருண்டை மாதிரி பண்ணி அதில் கலெக்ஷன்.
ரொம்ப அப்படியே உலக உருண்டை மாதிரி இருக்கு.
இங்கே பத்தலையா இங்கே வைக்கிறோம், இங்கே பத்தலையா அங்கே வைக்கிறோம்.
இதெல்லாம் எப்படி சார்?
ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி கலெக்ட் பண்ணுவாங்க. சில பேர் பணத்தை கலெக்ட் பண்ணுவாங்க, சொவினியர் கலெக்ட் பண்ணுறோம், அவ்வளோதான்.
நான் நேற்று தான் வந்து போனான்.
இது என்ன இருக்கு சார்?
சரி வந்து
இது அமெரிக்காவில் பையன் இருந்தான், அவன் அவனுக்கு பிடிச்சது வாங்கினது. என்ன அமெரிக்கா?
இல்லை இல்லை, அவன் கான்டாக்ட் தான் இருந்தான்.
நல்லா இருக்கு.
ரெட் இந்தியன்ஸ்.
அது நீங்கள் தொங்க வச்சிருக்க ஸ்டைல் நல்லா இருக்கு.
அமெரிக்கன் ஸ்டைல். அது வட அது என்ன சொல்ல, இந்தியர்கள் தான் சொல்லுவாங்க, செவ்விந்தியர்கள்.
இந்த கொலம்பஸ்ன்றவர் இந்தியாவுக்குன்னு ரூட் போட்டாரு.
நேற்று வீட்டுக்கு வந்து
சைனா ஆட்டோட இருக்கு சார்.
அதை பார்த்துட்டு
சைனா அதில் அது வந்து பிலிப்பைன்ஸ், மணிலா.
உங்களுக்கு வேற என்ன ரெண்டு
ஆனால் எல்லா ஃப்ளோர்லையும் எங்கள் அம்மா அப்பா இருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்
ஜாதகம் எது மாதிரி கைது போடுறா? அப்போ அதான் சொல்லுதான் ஃபோன் பண்ணிருக்கான். இது சொல்லுதான் ஃபோன் பண்ணியிருக்கான். ஏன்னா திடீர்னு ஃபோன் பண்ணிட்டானா,
நல்லா இங்கே வெளிச்சமாக வருது.
எல்லா ரூமுக்கும் பால்கனி இது மாதிரி இருக்கு.
அதனால தான்.
இங்கே வந்து பாருங்க, உங்க நீங்கள் வந்த ரோடு இங்கே தான். அந்த மரத்தில் ரெண்டு நாள் தான் ரோடு பாருங்க. நம்ம இப்படி வந்தோம். இப்படி போயிட்டு இப்படி ஷேப். இந்த தெரு வழியாக தான் நீங்கள் வண்டி ஓட்டிட்டு வரணும். இப்படி தான்.
ஆமாம், ஓ ஆமாம் சார்.
போகும்போது இப்படி போய் ஸ்கூல் வந்து அங்கே இருக்குது. அது இருக்கு பாருங்க, அந்த வெள்ளை பில்டிங், அதுதான் ஸ்கூல்.
இந்த ஓ.
அன்னை யசோதா. மாடியில் போய் பார்க்கலாம் வாங்க.
சரி சார்.
இது இது பார்க் ஏரியா ஃபுல்லாக
பச்சை பசேர்னு இருக்கு.
எனக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க சும்மா.
இந்த ரோடு மெயின் இந்த ரோடு தான் நீங்கள் வரலாம்.
சார் திரும்புங்க சார் ரெண்டு பேருமே. Okay sir, okay okay sir. உங்கள் ஃப்ரெண்ட்ல சார், அதனால நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். கண்டிப்பாக. லிஃப்ட்டு பாருங்கள், வீட்டுக்குள்ளே லிஃப்ட்டு.
ஆமாம், ஆ அது பண்ண மாட்டாங்க. இருந்தாலும்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தான், பயங்கரமாக இருக்குது.
ஃபார்மாலிட்டி தான் அவங்க.
அப்புறம் ஸ்டாலின் டெம்பிள், அது மாதிரி நிறைய.
சரி, நான் பண்ணுறேன், நைட்டு தான் பண்ணுறேன். இப்போ எல்லாம் பாண்டு அந்த நம்பர் வேலை செய்ய ஃபோன் பண்ணி பேசுகிறேன். பாண்டு ஒரு நம்பர் வச்சுங்க. இன்னைக்கு நான் நேற்று முடிச்சிட்டாங்களா?
கீழே எந்த ரூம் இல்லைங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி இந்த ரூம் வந்து
சரி.
எல்லா ரூமும்
இந்த வால்பேப்பர்லாம் எங்கே சார் எடுத்தீங்க?
இது வீட்டில் இல்லை, அது மெட்ராஸ் அவங்க வந்து
வெளிநாட்டு?
அவங்க வந்து அவங்க டிசைன் இது ஃபோட்டோ காமிப்பாங்க சார்.
வீடு கட்டி 18 7 வருஷமாகுது.
நம்ம இதில் பாரிஸில் இருக்க வால்பேப்பர். வால்பேப்பர் இது இருக்கு நம்ம
ஆ, பெயிண்டிங்.
பா, சூப்பராக இருக்குது பெயிண்டிங். இது
வால்பேப்பர் நம்ம இதில் இருக்குது.
அழகாக இருக்கு, வரைஞ்சிக்கிறாங்க. கடல்,
இது பசங்க ரூம் இருந்ததுனால அவங்களுக்காக இந்த டப்பு போட்டோம்.
கடல் ஏரியுமே இருக்குது.
ஓகே, நம்ம பாத்
ஏரியா கடலா சார் இது?
ஆமாம்,
வேணும்.
ரெண்டு கடல்
வால்பேப்பர் பேப்பர்
அப்படின்னு
பேப்பரா?
வால்பேப்பர் இருக்குல்ல.
அவங்களும் இப்போ யாரும் டப்பெல்லாம் யூஸ் பண்ண குழந்தைங்க இல்லை.
ஆ
So they are not using the tub anymore.
ஆ,
ஏன்னா அவங்க பேர பிள்ளைங்க யூஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாம்.
இவங்க யார் சார்?
என்னப்பா
இவங்க
உங்கள் குழந்தைங்க ரெண்டு பேரும் லண்டனில் இருக்காங்க.
இது இங்கே ஆர்காட்டில் வரைஞ்சது பாரு.
அதான் இதெல்லாம் பார்க்கல பழைய கால ஞாபகம் வருது எனக்கு.
எங்கள் படத்தை கொடுத்து ஃபோட்டோ இதை வரைஞ்ச 10 வருஷத்துக்கு முன்னால் வரைஞ்சது.
அப்படிங்களா?
ஆமாம், அவன் சின்ன ஆனால் இப்போ சரி
இந்த ரெண்டு பேரும் லண்டனில் இருக்காங்க இப்போ.
ஆ,
இவரும் லண்டனுக்கு அந்த கட்டி விட்டு வருவார்.
ஆனால் இதெல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக ரசித்து கட்டுறது சார். இதெல்லாம்
பொருள் காட்சி போல இருக்குது.
இதெல்லாம் வந்து
எங்கள் பிள்ளைங்க அப்படியே நான் இங்கே வந்தாங்க, ஒரு மாதம் லீவில் வந்தாங்கன்னா போர் அடிக்குமேன்னு
ஓ,
ம்.
இது வாங்கி போட்டது. இது அவன் சின்ன இதெல்லாம் பழைய படங்க. அது ஆர்ட் இங்கே வரைஞ்சது, ஆர்காட்டில் தான் வரைஞ்சது படங்கள்லாம். இது multi purpose room, cinema theatre. இப்போ கிஷோர் வந்திருந்தா ஒரு 10 நாள் இருந்தா அப்போது அவனுக்காக ஆஃபீஸ் ரூம் ரெடி பண்ணிட்டாங்க.
சத்தியமா.
ஆ ம்
கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாம் இது போட்டாங்க. இதுதான் ஸ்க்ரீன் இங்கே.
ம்
ஓ, படம் பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஓ, ஸ்க்ரீனா?
சினிமா பார்த்துக்கலாம், எல்லாமே பார்க்கலாம்.
ஸ்பீக்கரு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க.
இல்லை, சினிமா பார்த்துக்கலாம்ப்பா.
ஆமாம், அதுக்காக மல்டி பர்பஸ் ரூமு, சினிமா தேட்டர் மாதிரி.
ம்,
கிரகப்பிரவேசம் அந்த நேரத்தில் எல்லாம் உட்காந்து குடும்பமாக எல்லாம் பார்க்குறாங்க. இது பச்சை எனக்கு பிடிச்ச கலரு, மரங்க எனக்கு பிடிச்சது.
பா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸோ எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி மரங்க இருக்கும், பச்சை பசுமை வேணுன்றது. ஆனால் என்னுடைய ஃபேவரட் வந்து இந்த ரூம் தான்.
இது வீடை சொல்கிறதா இல்லை பொருள் காட்சி சொல்கிறதா தெரியலையே.
என்னுடைய ஃபேவரட் இந்த பிளேஸ் தான்.
பெட்டில் வச்சுக்கிறாங்க. அப்பா,
சன்ரைஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். காலையில் அப்படியே சன் ஏறும் பாருங்க.
அதான் சூரியன் இது வச்சுருக்காங்க.
ஆமாம்,
ஓகே.
இப்போதான் இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து நான் திறக்கிறேன்.
ஆ
ஒரு
அது ஏறி தெரியுங்களா?
ஆ
ஸோ சன் அப்படியே மேலே வரும். அது பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாருக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் வரும், இந்த ரூம் நல்லா இருக்குப்பா, இது கிழக்கு, இது வடக்கு, வடகிழக்கு கார்னரில் அழகாக ரூம் கட்டிருக்கேன்னு. நீங்கள் உட்காந்து பேசுறது கொள்வது. நீங்கள் காட்பாடியில் வந்து செட்டில் ஆகிட்டீங்கன்னா உட்காந்து நம்ம பேசலாம். அது மாதிரி.
அவர் எல்லாம் காட்பாடியில்.
கண்டிப்பாக உங்களை கூப்பிடுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுங்க, எப்படி எப்படி ரூம் வீடா இது.
இது என்ன போகுது போகுது மேலே?
ஆமாம், ஃபஸ்ட்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து
ஆமாம்,
ஏறிட்டு
ஒரு ஆள் தான் போக முடியும்.
ஆமாம்.
ஒவ்வொரு
7 பெட்ரூமுக்கு 7 பாத்ரூம் இங்கே இருக்குது.
ம்.
8வது பாத்ரூம் மாடியில் பண்ணிட்டேன்.
மேலே
ஏன்னா ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா அவங்க இறங்கி வரக்கூடாது, கை கழுவணுமோ டாய்லெட் போகணும் ஒன்று போகணுன்னா அங்கேயே போகணும்னு சொல்லி அது ஒரு பாத்ரூமே பண்ணிட்டேன்.
ஆஹா.
குளிக்கணும்னு அங்கேயும் குளிக்கலாம் சொல்லிட்டு அது 8th bathroom. ஏன்னா நாங்கள்லாம் ஏழ்மையில் டாய்லெட்டு தேடிட்டு வெளியே போயிட்டு வரணும், சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கு போயிட்டு வருவோம். அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. காலேஜ் படிக்கும் போதெல்லாம் அவ்வளோ வசதி இல்லாத வீடுகள்.
அப்போ இல்லை சார், வசதி இல்லாத.
நம்ம வாழும்போது இப்போ சொந்தக்காரங்க வந்தால் யாருமே கஷ்டப்படக்கூடாது. நான் எனக்கு பொண்டாட்டிக்கு மட்டும் வீடு வேணும்னா 2 பெட்ரூமே போதும். ஆனால் சொந்த 6 சிஸ்டர் எனக்கு. நான் வந்துட்டோம் கிட்ட கிட்டக்குன்னு எல்லாம் வந்துடுவாங்க. வீடு அப்படியே ஃபுல்லாக ஆகிடும். வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கொஞ்ச நாள் எல்லாம் வந்துடுவாங்க. நான் வந்துட்டோம், பிள்ளைங்க வந்துட்டாங்க, எல்லாத்தான் வந்துட்டேன், எல்லாம் வந்துடுவாங்க. வீடே நிறைஞ்சு கிடக்கும். வேறு பிள்ளைங்க என்னை தவிர மற்ற எல்லா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் பேர குழந்தைங்க இருக்குது. எங்களுக்கு தான் இன்னும் பசங்க கல்யாணம் பண்ணல, இன்னும் குழந்தைங்க உருவாகல. அங்கே தான். ஸோ அவங்க தான் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுறாங்க. அங்கே மேலே போய்
ஐஸ்லாண்டில் எப்படி இருக்கு?
ஐஸ்லாந்து வந்து one of the best countries to see, but it's very expensive, double the cost of England.
ஆ ah ah.
பா,
இந்த லேக்கு அந்த இதுதான் பண்ணீங்களா?
என்ன மாதிரி இருக்கு பாருங்க, செம்ம அழகாக இருக்கு
இதெல்லாம் ஆர்ச்.
அதெல்லாம் எல்லாமே பார்க்கலாம்.
பார்க்கல
ஆ, போட்டுருக்கேன்.
பார்க்கல.
இதுதான் இந்த சோலார் வாட்டர், சோலார்
மேலே சோலார்
எலக்ட்ரிசிட்டி கிரியேட் பண்ணுறது 4 பேட்டரி இருக்குது. ஸோ எல்லாம் ஆயிரம் ஆயிரம் தான் பில் கட்டுறாங்க.
சோலார்
நாங்கள் இன்னும் 100 தான் கட்டிட்டு இருக்கோம். அது
ஆனால் இதில் நான் படிச்சதுல வந்து இதை நீங்கள் தமிழ்நாடு கிரிட்டு கூட விற்பனை பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
அவங்க தான் எடுத்துக்கிறாங்க.
ஆ
எங்களால் அனுபவிக்கிறது கவர்மெண்ட்டு தான். அப்படி தான் சொன்னாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க, ஒரு பைசா கொடுக்கறது இல்லை.
ஆ
ஆனால் மாதத்துக்கு 300 ரூபா பிடிக்கிறாங்க உங்கள் மெயின்டெனன்ஸ்க்காக.
ஆ ஆ ஆ.
அதை நீங்கள் அதை கனெக்ட் பண்ணீங்களே, அதுக்காக இந்த ஆட்கள் 300 ரூபா 300 ரூபா 300 ரூபா. வாங்க.
ஆனால் அவங்க கொடுக்குறது இல்லை, நீங்கள் கொடுக்குற கரண்ட்டுக்கு.
ஆமாம்,
நான் இது சொன்னது நான் படிச்சது.
போங்க சார், விடுங்க விடுங்க, அது வரும்.
சோலார் மேலே போட்டு.
இது உள்ளே போயிட்டு
சோலார் மேலே தான் இருக்கு.
நான் சொன்னது 8வது பாத்ரூம் இங்கே தான். ஸோ ஃபுல்லாக நான் வீடு கட்டும்போதே சோலார் போட்டுட்டேன்.
இது எதுக்கு?
இது ஃபியூரிங் வாட்டர்.
ஓ
சாஃப்ட்னர், வாட்டர் சாஃப்ட்னர், தண்ணி சாஃப்ட் பண்ணோம்.
அச்சா.
அதுக்கப்புறம் பியூரிஃபை எல்லாரும் இறங்கணும்.
ம் ம். பா, இங்கே தான் முடியுது லிஃப்ட்டு. இது எங்கே முடியுதுன்னு பார்க்கணும்னு வந்தேன்.
G+3 third floor வரைக்கும் வருது.
அப்படிங்களா?
இது பாருங்க, ஏறி
ஆ, என்ன ஒரு அழகு.
ஆனால் ஆற்காடை சுற்றி மலைகள் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாது. சுற்றி மலைங்க, மலை ஃபுல்லாக. பாருங்க, அப்படியே எப்படி திருப்பி பார்த்தா அங்கேயும் மலைங்க இருக்கு.
இல்லை, செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னா தண்ணி தான்.
இருக்கட்டும், ஆனால் மழை இருக்கிற அதிசயம் இப்போதான் நமக்கு இத்தனை வயசான பிறகு தான் எனக்கு.
ஆமாம், இல்லை இல்லை, இந்த ஊருக்கு வந்து பார்க்கும்போது சில
நாங்கள் வாழும்போது
ஒரு சிட்டியில் இருக்கிற வீடுங்க, சென்னை சிட்டியில் இருக்கிற வீடு இது. ஆனால் இங்கே இவ்வளோ தூரத்தில் இருக்கு.
வாங்க வாங்க, உங்களே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். நீங்கள் எந்த பாயிண்ட் உங்களுக்கு பிடிக்குதோ அங்கே எடுத்துடலாம்.
இல்லை, யூடியூப்பில் நான் யூடியூப் பண்ணிட்டு இருக்கேன், அதை போட்டுறேன்.
ஆ
யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ இவரும் ஒன்று நடத்துகிறாரு, யூடியூப்ல யூடியூப் சேனல் வச்சிருக்காரு.
அப்படிங்களா?
ரவி, இந்த ஒயிட் பில்டிங் தெரியுது பாருங்க, அன்னை யசோதா வித்யா பவன், அதுதான் நம்ம ஸ்கூல்.
ஆமாம் சார். அது போட்டுருக்கு. ஆமாம் ஆமாம். ஆ சரி, அதான் சார்.
இப்போ அங்கே தான் போக போகிறோம்.
எது இந்த பாருங்க, இந்த கை என் கை நேராக பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
வெள்ளை கலர் பில்டிங்,
ப்ளூ கலர் போய் போட்டுருக்குல்ல, ஒயிட்டு ப்ளூ.
ஆ ஆ ஆ ஆ
அன்னை யசோதா வித்யா பவன். ஸோ இதில் வந்து சொன்ன சன்ரைஸ் பார்க்கணும்னு சொன்னீங்களா, முக்கியமாக சொல்ல வேண்டியது சன்செட்டு.
ஆமாம்.
இங்கே வந்துன்னா அப்படியே மலை, அந்த சன்னு வந்து இந்த மலைக்கு நடுவில் இங்கே இருக்கும்.
சன்செட்டு.
ஒரு சில மாதத்தில் இங்கே மாறும். அப்படி இவ்வளோதான். இங்கே இந்த மலைக்கும் அந்த மலைக்கும் தான் டிஸ்டன்ஸு. அந்த சீசன் மாறுது இல்லைங்களா, அது மாறும்போது அப்படியே இந்த மலை நடுவில் அப்படியே உருவாப்புல இறங்குவாப்புல.
ம் ம்
அது பார்க்கறது ரொம்ப வந்த புதுசில் நூற்றுக்கணக்கான ஃபோட்டோ எடுத்து வந்துட்டோம்.
நிலா மாதிரி
நானும் ஓ சூப்பர் பார்க்குற சன்செட்டு சன்செட்டுன்னு ஏகப்பட்ட வீடியோ எடுத்து வச்சுட்டோம். ஸோ அது பார்க்கணுன்னா
ஆமாம், இங்கே பார்க்கலே அழகாக தான் இருக்குது. இப்போ சன்செட் வரக்குள்ள எந்த அளவுக்கு அழகாக இருந்திருக்கும்.
அதான் இல்லை, அது அந்த மலையெல்லாம் சூரிய ஒளி பட்டா பளிச்சுட்டு இருக்கும். அது பாருங்க, அந்த பசுமை, அந்த
ஆமாம் ஆமாம்,
கிரீன் எப்படி இருக்கும், சூரிய வெளிப்பட்டா இன்னும் பிரைட்டா இருக்கும் அது.
காஷ்மீரில்
அதுலேயே பார்க்கலாம். இது ஒரு கலர், அது ஒரு கலர் இருக்குல்ல.
இல்லை சார், அந்த இது கலர், அந்த கலரோட இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்க.
இந்த மழை பெய்யுறது அப்படியே அது இதெல்லாம் நான் இங்கேருந்தே பார்க்கலாம். ஐயோ மழை போட ஆரம்பிச்சிருச்சுன்றதை அதையும் பார்த்துட்டு அப்படியே கொட்டுறதையும் பார்க்கலாம்.
ஆனால் அந்த ரோடு போட்டோன்னா அருமையாக இருக்கும் சார் அந்த இடம்.
ஆமாம், இந்த பிளாட்காரங்க அவங்க யாராவது ஒருத்தர் வீடு
ம்
இந்த பிளாட் கட்டிட்டாலே நல்லா இருக்கும். கார்னர்லாம் பட்டா அருமையாக.
கார்னர் பிளாட் வேணும் அப்படின்னு சொல்லி இது வந்து மேற்கு கார்னர்.
ஆ
இந்த வடமேற்கு கார்னரில் என்னென்னா வீடு கட்டின பிறகு தான் எனக்கு தெரியும். அது இந்த வீட்டில் வாழ்ந்தா அவங்க வந்து ஊர் நிறைய சுற்றுவாங்க.
ஆ
18ல் கட்டினேன். அதுக்கப்புறம் 30 நாடுகள் கால் பண்ணிட்டேன். 25 நாடுகள் கால் சொல்லலாம்.
25 நாடு.
நாடு
இப்போ 60 இருக்காரு.
60 கால் பண்ணிட்டேன்.
60ல.
லாஸ்ட் லேட்டஸ்ட்டாக போன மாதம் போனது வந்து 60வது நாடு. இது வந்து அடுத்தது வந்து கின்னீஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பார்க்கணும்.
ம்
மேக்ஸிமம் நம்ம போயிட்டு நல்ல வீடியோ, நீ அவங்க வீடியோ நான் லிங்க் அனுப்புகிறேன்.
நான் இப்போ உங்களுக்கு யூடியூப் வீடியோ கொடுக்குறேன்.
ம் ம்
பெரிய வேலையே செய்யறதோட இல்லை.
இந்த சின்ன ஓடி ஆடுற பசங்க இல்லைல்ல, அதனால மெயின்டைன் பண்ணுறது ஈஸின்னு சொல்லுங்க, கேட்டுக்குவேன்.
அப்படிங்களா?
நான் ஃபோன் அடிக்குது.
உங்கள் ஃபோனா?
ஆமாம்,
கை கழுவிங்க ரவி. கை கழுவிங்க. வாஷ் மிஷின் பாப்பா
சார் பார்த்துருங்க.
வணக்கம்.
வாங்க சார். லியோ. மேலே வரீங்களா? மேலே ரூம்.
ஆ, மேலே.
போயிட்டு லெஃப்டில் எங்கள் ரூம் இருக்கு.
ஆ, சரி.
வாங்க, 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 வாங்க. ஏய், எல்லாமே mother to take care of everything. இப்போ நாங்கள் வந்து எல்லாம் செட் பண்ணோம் எல்லாத்தையும்.
The focus here.
இதுக்கு எடுக்கிறதுக்கு சாப்பிட்ற fork is not the correct one.
அப்பா.
இன்னொரு இது என்ன இருக்குன்னா,
ம்.
இந்த ஓவர்வியூ.
ம்.
அதாவது அப்போ
He's a good friend in London. Okay? We visited their house. They used to come and meet us. We are very happy. They're a nice family. Okay? A good family. He has come only last week and he's going back to London the following week. We are going to be here. Don't worry. We are going to.
Okay. Anybody here? Can you count 15 in this?
கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். காமராசர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவர் பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மை ஆவார். 1954ஆம் ஆண்டு இவர் முதலமைச்சர் ஆனார். இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் கல்வி கண் திறந்த காமராசர் என்று அழைக்கப்படுகிறார். அணைக்கட்டு மின் திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராசர் ஆட்சி செய்த காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. 1976இல் இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி.
சுடு தண்ணி தரேன்.
ஆ, ஒரு பிளைன் தோசை.
ஆ.
டியூட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ரூமுக்கு கிளம்பிட்டோம். பாருங்க, மவுண்ட் ரோடு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. மக்களே, ரோட்டில் தண்ணி தேங்கி நிற்கிது. வா, ஃபுல்லாக தண்ணி தான்.